தமிழ்நாட்டில் விளையக்கூடிய தர்பூசணி பழங்களை தாராளமாக உண்ணலாம் என்றும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர்.
தர்பூசணி பழங்களில் ரசாயனம் கலக்கப்படுவதால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளால் அதிக அளவில் பறிமுதல் செய்யப்படுவதாக கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் வதந்திகள் பரவின. இதனால் தர்பூசணி பழங்களின் விற்பனை குறைந்த நிலையில் செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் தர்பூசணி சாகுபடியில் ஈடுபட்ட விவசாயிகள் கடும் பாதிப்புகளை சந்தித்தனர். விளை நிலங்களிலேயே பழங்கள் அழுகும் நிலை ஏற்பட்டதால் செங்கல்பட்டு மாவட்டம் சின்ன வெண்மணி கிராமத்தில் பழங்களை சடலம் போல் அடுக்கி மாலையிட்டு ஒப்பாரி வைத்து விவசாயிகள் துக்கத்தை வெளிப்படுத்தினர்.
இருக்கிறவங்களே வருவாங்க. சரி இருக்கிறீங்களேன்றது தான் ஒரு நல்லது தானே இதெல்லாம் வரும். நான் பேசுகிறேன், நல்லா என்ன நான் பேசுகிறேன். போதுங்க அக்கா.
இந்நிலையில் தர்பூசணி பழங்களை பொதுமக்கள் அச்சமின்றி சாப்பிடலாம், உடலுக்கு ஆரோக்கியமானது என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார், தர்பூசணியில் ரசாயனம் கலக்கப்படுவதாக வெளியான வதந்திகளை நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்.
மிக ஜாக்கிரதையாக நாங்கள் கையாண்டுட்டு இருக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்து பார்த்தோம்னா யாருக்காகவும் விவசாயிக்கு அகைன்ஸ்டாக நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக கிடையாது. தாராளமாக வாட்டர்மெலான் சாப்பிட்லாம். எங்களோட கண்காணிப்பு இருக்கிற வரைக்கும் மக்கள் தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க. அந்த கண்காணிப்பை நான் பார்த்துக்கிறேன், எங்கள் உணவுத்துறை பார்த்துக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான பயமோ ஒரு அச்சமோ உங்களுக்கு எதுக்குமே தேவையே கிடையாது.
பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தவே தர்பூசணியை ஆய்வு செய்து வருவதாக சதீஷ் தெரிவித்தார். சிறிய பழக்கடை, பெரிய பழக்கடை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறுவது தவறு என்றும் அவர் விளக்கமளித்தார்.
எல்லா பழங்களையும் நாங்கள் வந்து தவறு சொல்லலை, எல்லா விவசாயிங்க மேலேயும் நாங்கள் தவறு சொல்லலை. எந்த விதத்துலையும் ஒரு பங்கு கூட ஒரு துளி கூட நாங்கள் சொல்ல கிடையாது. எப்படி அடல்ட்ரேஷனை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு வர்ற மொழியோ, யார் மேலேயும் இது வரைக்கும் நாங்கள் கேஸும் போட்டது கிடையாது. ஒரு விவசாயி மேலே ஒரு கேஸ் போட்டிருக்கேன்னு இப்போ சொல்லுங்கள், இந்த தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நான் இழுத்து மூடிட்டு வந்துகிட்டே இருப்பேன். எனக்கு இந்த பெரிய கடை இந்த சின்ன கடைன்றது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. எனக்கு மக்கள் பாதிக்கிறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நாங்கள் இருப்போம். உணவு பாதுகாப்புத்துறை அந்த இடத்துல நிற்கும்.
எலி கடித்த தர்பூசணி பழங்களை பொதுமக்கள் சாப்பிட்டால் எலிக்காய்ச்சல் வர வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று உணவு பாதுகாப்புத் துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். தர்பூசணி சர்க்கரை பாகுபோல் தித்திப்பாக இருந்தாலோ மிகவும் சிவப்பு நிறமாக இருந்தாலோ அது கலப்படம் எனவும் உணவு பாதுகாப்புத் துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.